Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். மே 17, 2025 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில தற்போது நிலவக்கூடிய வானிலை நிலவரம் மற்றும் வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்தில் வானிலை எவ்வாறு அமையும் என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். இந்த சூழல்ல நேற்று மே 16ஆம் தேதி தமிழகத்தில் அதிகபட்சமாக ஈரோட்டில் 40.2 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், வேலூரில் 38.3 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், கடலூர், தஞ்சாவூர் பகுதிகளில் தலா 38 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், திருத்தணியில் 37.9 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும் அதிகபட்ச வெப்பநிலையாக நிலவியது. மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்களில் தமிழகத்தின் பல மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழை பதிவானது. குறிப்பாக திருவண்ணாமலை, விழுப்புரம், கிருஷ்ணகிரி, வேலூர், திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி, தருமபுரி உள்ளிட்ட வட மாவட்டங்களிலும், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களிலும், அதனை ஒட்டி இருக்கக்கூடிய புதுக்கோட்டை, சிவகங்கை போன்ற மாவட்டங்கள்லையும் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பதிவானது. மழைக்கு முன்னதாக தரைக்காற்று சற்று பலமாக வீசியது. இந்த சூழல்ல தற்போது நிலவக்கூடிய வானிலை அமைப்பை பொறுத்தமட்டில் தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தமிழக கடலோர பகுதிகளில் காற்று சுழற்சி நிலவி வருகிறது. இந்த காற்று சுழற்சி அடுத்த 48 மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வட தமிழகம் மற்றும் அதனை ஒட்டிய தெற்காந்திர கடலோர பகுதிகளான மத்திய மேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெறும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக அடுத்து வரக்கூடிய 4 நாட்களுக்கு தமிழகத்தில் கோடை வெப்பச்சலன மழை தீவிரமடைந்து காணப்படும். குறிப்பாக மே 17, 18, 19, 20 ஆகிய இன்று முதல் 4 நாட்களுக்கு தமிழகத்தின் வட மாவட்டங்களான திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் போன்ற மாவட்டங்களிலும், டெல்டா மற்றும் மத்திய மாவட்டங்களான கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், திருப்பூர், நாமக்கல், ஈரோடு போன்ற மாவட்டங்களிலும், தென் மாவட்டங்களான புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், மதுரை, தேனி, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்களிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொழிவை எதிர்பார்க்கலாம். மழையின் போது இடி மின்னல் வலுவாக இருக்கும். மழைக்கு முன்னதாக சூறைக்காற்று வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் காரணமாக மக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதே போல மழைப்பொழிவு மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்களில் மட்டுமே இருக்கும். பகல் நேர வெப்பநிலையும் அடுத்த 4 நாட்களுக்கு தமிழகத்தில் குறைந்து காணப்படும் என எதிர்பார்க்கப்படுது. தமிழகத்தில் எந்த ஒரு பகுதியிலும் வெப்பமான சூழல் வெகுவாக நீடிக்காது. என காற்று சுழற்சி நமக்கு தமிழக கடலோர பகுதிகளில் இருப்பதன் காரணமாக வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட குறைந்து காணப்படும். நன்றி.